நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மதுமிதா வந்து கௌதம் வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணி எடுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கௌதம் மதுமிதா ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம கௌதம் வந்து சொல்கிறாங்க, சரிங்க ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்குறேன், நீங்களும் தூங்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாங்க எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ரெண்டு பேருமே தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா சொல்கிறாங்க. ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து ஒரு பெட்டு தாங்க புக் பண்ணிட்டான், நான் அவன்கிட்ட சொன்னேன் ரெண்டு பெட்டு இருக்கிற மாதிரியாவது புக் பண்ணுறா அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவன் பார்த்தானா ஒரு பெட்டு தாங்க புக் பண்ணியிருக்கான், இப்போ என்னங்க பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கௌதம் வந்து கேட்குறாங்க. நீங்கள் வேணால் நீங்கள் பெட்டில் படுத்துக்கோங்க, இதான் சோஃபா இருக்குல்ல, சோஃபாவில் நான் படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தூங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாங்க எனக்கு பெட்னா தான் தூக்கம் வரும், ஏன்னா வந்து என்னோடய வீட்லேயே நான் நல்லா பெட்டில் படுத்து உறங்கினாலு, அதனால் நான் வேணால் பெட்டில் படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொல்கிறாங்க. சரிங்க போய் தூங்க, குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து குட் நைட் சொல்லிட்டு தூங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மதுமிதா வந்து அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஒரு சத்தம் கேட்குது. என்னடா அந்த சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம கௌதம் வந்து கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இவர் இப்படி கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்காரு, இப்படி கொரட்டை விட்டால் பக்கத்தில் இருக்கிறவங்க எப்படி தூங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல மதுமிதா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொரட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சத்தம் வேறு அதிகமாகிக்கிட்டே போகுது, என்னடா இவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம கொஞ்சம் தூரமாக தள்ளி போய் உட்காருவோம்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள் மாதிரி இருந்துச்சுல, அந்த கேக்கெல்லாம் சாப்பிட்டாங்களா அந்த இடத்துல வந்து உட்காந்து பார்க்காங்க. அந்த இடத்துல வந்து உட்காந்து பார்த்தும் கொரட்டை சவுண்டு பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எழுப்பு போய் போய் எழுப்பி பார்க்காங்க. அதாவது கௌதம் வந்து எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லி எழுப்பி பார்க்காங்க. அவர் பிறண்டு பிறண்டு படுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க, எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காதில் கையை வச்சுக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மேலே வேறு ஒன்றும் செய்ய முடியாது, அவர் எழுப்பிடணும் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் எனக்குள்ளே பார்த்தா அந்த பூச்செண்டு மாதிரி ஒன்று இருந்துச்சுல, அதில் வந்து ஒரு பார்ட்டு வந்து கீழே விழுந்து கிடக்கு, அந்த இலை பகுதி மாதிரி இருக்குது. இதை வச்சு எப்படியாவது சுரண்டி எழுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போனால் அவன் கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்காரா. அவனுக்குள்ள ஃபேஸில் வந்து அந்த அப்படியே அந்த வருட்டுற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது கூச்சம் கூச்சப்பட்டு எந்திரிச்சுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி செய்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் நீங்கள் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நான் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்ய செய்ய அங்கிட்டு உருண்டு படுத்து கொரட்டை விட்றாரு, இங்கிட்டு உருண்டு படுத்து கொரட்டை விட்றாரு. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அந்த இடத்துல மதுமிதா வந்து தலையில் முக்காடு போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.